இன்றைக்கி இந்த ப்ரொக்கோலியை வச்சு தான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பஜ்ஜி போடலான்னு இருக்கேன். ஒரு காஃபியோட இந்த பஜ்ஜி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரொக்கோலியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு நாளாக சிவராத்திரி மயான கொள்ளைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால ஃபுல் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் இந்த பஜ்ஜி போடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடல மாவு போட்டுக்குங்க. அரை கப்பு நல்லா சலிச்ச அரிசி மாவு சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோடு ஒன்று கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கணும். இது மாதிரி கலந்துட்டு மாவோட பதம் கரெக்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் எடுத்து இது மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்பூனே தெரியாமல் இது மாதிரி கோட்டாக இருக்கணும். இதுதான் மாவு பதத்துக்கான டிப்ஸு. இப்போ அடுப்பில் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ப்ரொக்கோலியை மாவில் முக்கி எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் பொரிச்சு எடுத்துருவோம்.
அவ்வளோதான், சூப்பராக brocolli bajji ready ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நாங்கள் brocolli சூப்பு வீடியோ போட்டிருக்கோம். சூப்பும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட லிங்க்கும் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.